எந்த ஊர்ல கிடா அண்ணாஜி?
தென்காசி.
என்ன ரகங்கள் இது?
கோங்கு.
இந்த கிடா பற்றி சொல்லுங்களேன்.
இது பல்லு ஆறு பல்லு. உயிரோட தொண்ணூத்தஞ்சு கிலோ இருக்கு. கறி ஐம்பத்தஞ்சு கிலோ மதிப்பு.
சொல்லி இருக்குமா?
உயிரோட தொண்ணூத்தஞ்சு கிலோ இருக்கு. ஆ இருக்கு. ஐம்பதுனா கொடுத்துடலாம்.
எந்த ஊர்ல வாங்குனீங்க இது?
இது உசிலம்பட்டில் வாங்கும்.
உசிலம்பட்டி, மதுரை உசிலம்பட்டி.
ஆ ஆமாம். Phone number eight double two zero seven five four eight double five.
ம் வயசு ஐம்பது கிலோ கறி இருக்குமா?
வயசு ஆறு பல்லு. சாலிடாக இருக்கும். கடா நீட்டாக போகும்.
பந்தய கிடா தானே இது?
ஆமாம்.
இது பேர் ஏதாவது உண்டா கிடாக்கு?
மண்டகருப்புனா வச்சிருக்கோம்.
எது பேரு? மண்டை கருப்பா.
ஆ
சந்தைக்கு வந்தால இதான் அழகா.
நம்ம இப்போதைக்கு பார்த்ததுல இதான் லென்த்து கூட ஹைட்டாக இருக்கும்.
இன்னைக்கு எத்தனை கொண்டு வந்தீங்க அவட்ட?
மொத்தம் ரெண்டு கொண்டு வந்து ஒன்று பயிற்சி ஒன்று.
ஒண்ணு வித்துச்சு. அது எவ்வளவு ரூபாய்க்கு வித்துச்சு?
அது இருபத்தொரு ரூபாய்க்கு. அது சிறுசு.
இருபத்தி ஒண்ணா?
ஆ பல்லு போடாத குட்டி.
சின்ன கிடாவா? இது கடைசி எவ்வளோ கொடுக்கலாம்? மக்கள் ஏதாவது விரும்புவாங்களா?
ஒரே ரேட்டு ஐம்பது ரூபா. கொஞ்சம் அனுசரித்து வந்தால் ஒன்று ஒரு ரூபா ரெண்டு ரூபா மறுபடியும்.
ஐம்பது ரூபா. இந்த கிடாய்கள் வேற கிடக்கா அவட்ட?
இதே மாதிரி இல்லை பயிற்சி எல்லாம். இது ஒன்று தான் அன்னைக்கு.
Melapalayam சந்தையில இதான் டாப் இன்னைக்கு.
பத்தமடை
பத்தமடை எத்தனை குட்டி வாங்கிருக்கியா?
மொத்தம் ஒரு பத்தொன்பது குட்டி. எல்லா ஊர்க்காரங்க எல்லாம் பிடிச்சிருக்காங்க.
ஓகே,
நம்ம எப்படின்னா வருஷம் வருஷம் ஊர்க்காரங்க குட்டி பிடிச்சி நம்மளுக்கு தருவாங்க. நம்ம அதை குட்டியை கொண்டு போய் அவங்க வீட்டுல கொண்டு போய் பத்திரமா கொண்டு போய் சேர்ப்போம். மொத்தம் ஒரு இதுல ஒரு பதினேழு குட்டி கிடக்குறேன். வெளியே ஒரு மூணு குட்டி நிற்கும். மொத்தம் இருபது குட்டி.
எல்லாம் உங்களுக்கு தானா?
ஏமா எல்லாம் நம்ம ஊர்ல ஒரு பத்தமடை தான்.
எல்லாம் சொந்த பந்தங்களுக்கா?
ஆஹ் எல்லாம் சொந்த பந்தங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சவங்க தான். எல்லாம் பிடிச்சி நம்மள்ட்ட தந்துருவாங்க குட்டியை. நம்ம அவங்க காலையில ஒரு பத்து பத்தரை ஏக்கரை கொண்டு போய் அவங்க வீட்டுல கொண்டு போய் ஒப்படைச்சிருவோம்.
எப்படிமா விலைலாம் எப்படி முடிஞ்சு?
விலை என்னென்ன சொல்றது, ஒரு சில பேர் நல்லா சௌரியமா பிடிக்காங்க, ஒரு சில பேர் கூட கொடுத்து பிடிக்காங்க.
ஆ
இதுல நிக்கிற குட்டி எல்லாமே சௌரியமா தான் பிடிச்ச குட்டி.
அப்படியே அந்த பருங்கடை எவ்வளோமா சரியா இருக்கு அந்த இது இதெல்லாம்?
அந்த பருங்கடா ரெண்டு குட்டியா பிடிச்சாங்கண்ணே.
ஆ
ஐம்பத்தஞ்சு ஜோடி ஐம்பத்தஞ்சுன்னு பிடிச்சாங்க.
நூற்றி ஐம்பத்தஞ்சுனா கறி மதிப்புல எவ்வளோ இருக்கும்?
ஆமா, கறி மதிப்பு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தி எட்டு கிலோ இருபத்தி ஏழு கிலோ கறி விடும். உயிர் எடைக்கு ஐம்பத்தஞ்சு கிலோக்கு மேலதான் இருக்கும்.
பத்து மணில யாரா கேட்டா பிடிச்சு கொடுக்கலாமா?
ஆ கொடுக்கலாம்ண்ணா கண்டிப்பா. டீம் பேர் கீழே திரு அல்லவல்ல.
இது நம்ம நட்டாத்தில் உள்ளது. முப்பத்தி ரெண்டு கொண்டு வந்தோம். இன்னைக்கு ஒரு நாலு குட்டி வித்துருக்கோம்.
இந்த கிடா பற்றி சொல்லுங்கண்ணா.
இந்த கடாய் வந்து ஒரிஜினல் பொட்டு குட்டி. குட்டியிலே இது இருபது ரூபாய்க்கு விற்கலாம்.
ஓ,
குட்டியிலே இருபது ரூபா. ஈன் அன்னைக்கு குட்டி ஐயாயிரம் ரூபா.
இதுல உள்ளது
ஆமாம், இது தாய் வர்க்கம் முறை நல்லா வர்க்கங்க.
நம்ம முகம் ஏதோ சொல்லுவாங்களா முகம் இன்னும் அப்படி இருக்குன்னா கிளிமுக்கு முகமா?
ஆமாம், தான் இருக்கலாம். ஆமாம் ஆமாம்.
கிளிமுக்கு தானா?
இது வந்து நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுவோம்.
ரெண்டு குட்டி போடுமா அந்த வர்க்கத்துல உள்ளது அப்படி ஏதோ?
ஆமாம், இதான் ரெண்டு குட்டி போடும்.
இதுக்கு பிறகு ரெண்டு.
ஆமாம், இதோட அம்மா எல்லாம் எங்கிட்ட இருக்கு, ஆர்டர் இருக்கு.
இப்போ தாயாடு நீங்களே வளர்க்கலாம், வளர்த்து அதுல இருந்தே குட்டி எடுக்கிய எல்லாம் அதுல உற்பத்தி ஆனதா?
ஆமாம், தாயை நாங்களே அப்போ வாங்கி வளர்க்கோம். ஆமாம், அதில் நாங்கள் குட்டி எடுப்போம். ஆமாம், அதில் உள்ள உற்பத்தியானது அந்த கடாயே.
எல்லாம் ஒரிஜினல் பொட்டு.
ஆமாம், இது வரை ஒரிஜினல் போட்டு நம்ம எட்டாயிரம் போட்டு போகல. இது செங்கலர் மாதிரி. ஆமாம் ஆமாம்.
செங்கலனா ரா பொட்டு ஏதோ சொல்லுவாங்க. வயசுல அப்படி
வயசு ரெண்டு வயசு.
ஆட்டுக்கு கொண்டு போலாமா?
ஆமாம், ஆட்டு கொண்டு போவோம். ஆமாம், நாங்கள் அடுத்த வாரம் கடாய் ஏற்றணும் மட்டுக்காண்டி இந்த மூணு கடாய் சாம்பிளுக்கு மட்டும் கொண்டு வந்தோம்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்குல்ல?
இதில் கறி மதிப்பு பார்த்தா நாற்பது ஏழு வரும்.
எல்லாம் நாற்பது ஐம்பதுன்னு சொல்லி இருக்குமா உண்மையிலே?
ஆமாம், ஆ இருக்கும். கடாய் நம்ம உயிர் எடைக்கு எழுபதுல இருக்குல்ல, முப்பதுல கழுவி போட்டோம், நாற்பதுல இருக்கும்டா. நாங்கள் எடை போட்டு தான் ஒரு குட்டி இந்த ரேட்டுக்கு வரும்னு தெரியும்.
எல்லாமே ஜம்மு சூப்பரா வளர்த்துருக்கேன். எத்தனை கிடா கிடைக்கும் உங்க பண்ணையில?
பண்ணையில் இரநூறு கடாய் கிடக்கு. கடாய் மட்டும் இரநூறு கடாய்
இன்னும் பக்ரீத்துக்குள்ள விற்கணுமா?
விற்கணும் இல்லை. இந்த வர்க்கம் பூரா நாங்கள் ஆட்டுக்கு அங்கே பண்ணையில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. பண்ணைக்கு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆட்டுக்கு ஒன்று ரெண்டுமா அப்படியே வாங்கிட்டு போயிடுவாங்க. நேற்று ராத்திரி ரெண்டு கடாய் கொடுத்தோம். இந்த காலையில் ரெண்டு கடாய் இப்போ வாங்க வருவாங்க. அப்படிங்கும்போது அங்கே நம்ம ஆட்டுக்கே சேல்ஸ் பண்ணிடுவோம் அந்த கடாயெல்லாம்.
இந்த கலர் கிடாய்கள்.
ஆமாம், அந்த கலர் கடாய் கடாய்.
ஓ, கலர் இல்லைன்னா சந்தைக்கு வரணும்.
ஆமாம் சார்.
Melapalayam தான். இந்த கடை எப்படி இருக்கு?
ஏதோ
ஜம்முன்னு இருக்கா? சிங்கக்குட்டி வேற லெவல்ல இருக்கானா? எப்படி கருத்த குட்டி.
ஜம்முன்னு இருக்குதா?
ஆமா, ஆமா, பந்தய கடை தான்.
பந்தய கிடாவா அது? அந்த கடை முத்துக்கடா தானே?
ஆமா, குர்பானி தான்.
குர்பானி பக்ரீத் விலை
ஆமா, அவங்க நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு.
ஆ இதானா கூடுதலா குறவா?
விலை கூடுதல் தான் ரொம்ப. இன்னைக்கு நிறைய கடை இறங்கிட்டு, ஆனா விலை கொஞ்சம் கூடுதல் தான். இது நாடு தான், பியூர் நாடு. வயசு ரெண்டு வயசு ஆகுது.
முப்பது கிலோ தான் இருக்கும்ண்ணா.
ஆமா, முப்பது கிலோ உள்ள இருக்கும்.
இது எப்படி கொண்டு போயிடலாமா? இப்பவுமே எப்படி
ஆட்டோல தானே போட்டு கொண்டு போறோம், ஜம்முன்னு கொண்டு போயிடலாம்.
ஒண்ணு போதுமா இன்னும் வேணுமா?
ஒண்ணு அவ்வளவுதான் போதும்.
கலர் கலர் இது கருப்புல வெள்ளை கொம்பு கும்பலாம் நல்லா பிடிங்கிட்டு இருப்பாங்க நினைக்கிறேன்.
கலர் கருப்புல வெள்ளை. ம், ஆமா, நல்ல முட்டுக்கடை இது.
நல்லா வளர்த்துருக்காங்கண்ணா, தோரணை வளர்த்துருக்காங்க.
ஆமா, சோரணையா வளர்த்துருக்காங்க, வீட்டுல போட்டு வளர்த்துருக்காங்க.
கை வளர்ப்பு
இங்க டவுன்ல தான் வளர்த்துருக்காங்க.
முடியும் எங்களுக்கு.
புளியங்குடி.
ஆ
ஓகே அண்ணா, நாங்க போதும். எல்லாம் ஆடு ஓடு ஓடுது ஓடு புளியா. அண்ணாச்சி இந்த உஜாலா பட்ட மாதிரிலாம் இருக்கு எல்லா குட்டிகளும் பல பலன்னு இருக்கா.
ஆமா, விலை நாற்பத்தெட்டு சொல்றோம்.
ஜோடி எப்படி கேட்டாங்க மக்கள்?
ஜோடி நாற்பத்தெட்டு ரூபா சொல்றோம். மக்கள் கேட்டது நாற்பத்தாறு வரைக்கும் கேட்காங்க.
பரவாயில்ல, நெருங்கி வந்துட்டல.
ஆ நாற்பத்தாறு வரைக்கும் கேட்காங்க.
ஆ பண்ண பேர் சொல்லுங்களேன்.
மேலே ஆயிரம் ரூபா விடலாம். இங்கே வீட்டில் தான் வளர்த்து கொண்டுறோம், பண்ண கிடையாது.
ஆ எல்லாம் கை வளர்ப்பு கிடாதான்.
ஃபுல்லாக எல்லாமே கை வளர்ப்பு தான், கை வளர்ப்பு தான்.
எத்தனை குட்டி கிடக்கு உங்கள்கிட்ட மொத்தம்?
எங்கிட்ட இன்னும் கிடக்குது, இன்னும் பத்து குட்டி கிடக்கு. ஆமாம், வயசு எல்லாமே ரெண்டு பல்லு தான்.
பல்லுலாம் போட்டா எப்படி வயசுலாம்?
ஒரு வயசு தான், ஒரு வயசு தான், எல்லாமே ஒரு வயசு தான்.
ரெண்டு பல்லு கிடாதான்.
எல்லாமே பொட்டு குட்டி தான். எட்டாயிரம் பொட்டு குட்டி தான், ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் கலர் அப்படி பளபளன்னு.
ஆமா,
கறியில எத்தனை கிலோ இருக்கும்? கொண்டு வரலையா?
இருபத்தாறு இருபத்தேழு வரும் கறி மதிப்பு.
கொண்டு வரலையாண்ணா?
ஆ ஆவரேஜுக்கு. ஆமா, உயிரோட ஐம்பத்தஞ்சு கிலோ வரும்.
உயிரடைக்கு வருமா? பார்க்க சின்ன அப்படியா?
உயிரோட ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
பார்க்க சின்னதா இருந்த மாதிரி இருக்கா?
இல்ல,
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்துச்சு இன்னைக்கு?
இன்னைக்கு நாங்க ஒரு பதினஞ்சு குட்டி கொண்டு வந்தோம்.
வியாபாரம் எப்படி இருக்கு Melapalayam?
வியாபாரம் சுமார் தான் இன்னைக்கு, சந்தை சுமார்.
அப்படியா? கூட்டமா இருந்த மாதிரி இருக்கா மக்கள்?
ஆ சந்தை சுமார் தான், அவ்வளோ கிராய் கிடையாது, சுமார் தான்.
இது என்ன வளர்ப்புல உள்ள நினைச்சு? பண்ண வளர்ப்பா இல்லாட்டா
இது கை வளர்ப்பு தான், வீட்டில் கெட்டு கெட்டில் போட்டு வளர்த்தது தான், கெட்டில் போட்டு வளர்த்தது.
வீட்டிலே போட்டு வளர்த்ததானே?
தாளையத்துக்கு பக்ரீத்துக்கு.
பக்ரீத் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
இது ஒன் இயர் குட்டி.
ஒரு வருஷம் இருக்குங்களா?
நம்ம ரெண்டு கொம்பு ஒரு சூல் போட்டிருக்குல்ல, பதினாறு சொன்னாங்க, பன்னெண்டு.
ஒவ்வொரு குட்டியுமா?
ஆமா, ஒரு குட்டி பதினாறு ரூபா, பன்னெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ எத்தனை கிலோ கறி இருக்கும்
ஒரு கறி கறி கடைக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கும், பதிமூணு பதினாலு வரைக்கும் நிற்கும்.
அந்த ரேஞ்சு? இவ்வளவு குட்டி வந்திருக்கலாம், இதை ஏன் செலக்ட் பண்ணீங்க?
இல்லை, நம்ம தரத்துக்கு தகுந்த மாதிரி மீடியமான குட்டி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா
குட்டி கொஞ்சம் ரேட்டு ஹை ரேட்டாக தான் இருக்கு, கொஞ்சம் மீடியமான குட்டியாக பார்த்து பிடிச்சிருக்கோம்.
ஆ எல்லாரும் போல்ட்டு போட்டு எல்லாம் பிடிக்காங்க,
ஆமாம் ஆமாம், பெரிய பெரிய குட்டியாக வந்திருக்கு, நிறைய பெரிய குட்டி வந்திருக்கு.
நமக்கு இதான் முடியும்.
ஆமாம், நம்மளுக்கு நம்ம கொஞ்சம் மீடியமான குட்டியாக நல்லா இருக்கும். கூட்டம் நல்லா அமோகமாக இருக்கு.
அடுத்த வாரம் வரலாமா?
வரலாம் வரலாம் வரலாம், கூட்டம் நல்லா அமோகமாக இருக்கு.
வாங்கண்ணா வரலாம். பையனுக்கு குட்டி பிடிச்சிருக்கா?
அவனுக்கு தான் குட்டியா, அவன் குட்டிக்காக தான் ரெண்டு நாள் தூங்காம கிடந்திருக்கான்.
அப்படியா?
ஆமா, விடிய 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 தூங்கவே இல்லை, குட்டி பிடிச்சிருந்தா வீட்டுக்கு போகணும் இருக்கான் இருக்கான்.
அவனுக்கு மனசு ரொம்ப பிடிச்சிட்டா.
இருபத்தி நாலாயிரம்ண்ணா.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
Melapalayam
Melapalayam. எதுக்காக?
பெருநாளையனி.
பக்ரீத்துக்கா?
ஆ, பக்ரீத்.
எவ்வளவு சொன்னாங்கம்மா ஃபர்ஸ்ட்ல ஆரம்பத்துல சொன்னவன?
முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க.
நல்லா குறைச்சிருக்கீங்க விலை.
ஆ,
ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
இது சங்கரன்கோவில் வேண்டு போறோம்ண்ணா.
சங்கரன் கோயில் பக்கம் கரெக்டா?
கரெக்ட், சங்கரன்கோவில் டவுனு தான். ஆமா, ரெண்டு குட்டி முப்பது ரூபா.
ஒரு குட்டி பதினஞ்சு ரூபா.
ஒரு ரூபா ஒரு குட்டி பதினஞ்சு ரூபா. இது கொஞ்சம் பெரிய தரம், இது கொஞ்சம் சின்ன தரம். அது பதினெட்டு ரூபா மதிப்பு போட்டிருக்கு, இது பன்னெண்டு ரூபா மதிப்பு போட்டிருக்கு.
ரெண்டு சேர்த்து கறி மதிப்பு எவ்வளவு இருக்கு?
ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு அது என்ன, அது ஒரு பதினேழு கிலோ இருக்கும், இது ஒரு பதினாலு கிலோ இருக்கும்.
என்ன காரணம் மயிலம்பாடி வாங்கியிருக்கிற? எல்லாரும் பொட்டு குட்டி தான் வாங்குவாங்க.
பொட்டு குட்டி தான் வாங்குவாங்க.
எல்லாம் ஒரே கணக்கு தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிடிப்பு. இந்த குட்டி நமக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். ஒண்ணும் இல்லை.
இது அண்ணன் தான் குட்டி வாங்கியிருக்காப்புல. சந்தை நல்லா இருந்துச்சு, கூட்டம்லாம் நல்லா இருக்கு, குட்டிகள் நல்லா வந்திருக்கு. குட்டியுடைய ரேட்டும் நல்லா சௌரியமா இருக்கு. இப்போ இந்த குட்டியை வாங்கியிருக்கோம்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் அந்த குட்டியை.
எத்தனை கிலோ கறி இருக்கு உங்க மதிப்புல?
இது வந்து இருபத்தஞ்சு கிலோ வரும்.
ஒரு இருபத்தஞ்சு இருக்குமா? இருக்கும்.
நல்லா இந்த வருஷம் குட்டியெல்லாம் நல்லா வந்திருக்கு. எல்லாம் வரலாம்.
அடுத்த வாரம் வரலாமா மக்கள்? எப்படி இருக்கும் மக்களுக்கு? விலை கூடுதலுக்கு வாய்ப்பு இருக்கா, குறையா இருக்க வாய்ப்பு இருக்கா?
மக்களுக்கு இல்லை, இப்போ பரவாயில்ல, ரேட்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா இருக்கு.
வரத்து வந்து குவிஞ்சிருது.
சரக்குலாம் நல்லா வந்திருக்கு, மக்கள் நல்லா செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
வேண்டிய மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் எட்டாயிரம் பொட்டுக்கிடா போறீங்க.
எட்டையாயிரம்.
நாங்கள் முத்தமாலபுரத்துக்கு.
எது வளர்ப்புக்கா?
ஆ, வளர்ப்புக்கு, கை வளர்ப்பு.
கை வளர்ப்புக்கு. எதுக்காக இதை தேர்ந்தெடுத்தீங்க? இவ்வளவு குட்டி வந்துருந்துல
கலர் நல்ல கலரு, ஆடு நல்லா குரோத் ஆகும், நல்லா மேனி ஆகும். அதனால ரேட்டு பரவாயில்ல. அவங்க சொன்ன ரேட்ல குறைச்சி தராங்க.
சொன்னா முடிஞ்ச விலை
ஏழு ரூபா சொன்னாங்க, ஆறு ஐநூறுக்கு வாங்கலாம்.
ஐநூறு ரூபா குறைச்சிங்களா?
ஐநூறுரூவா குறைச்சிருக்கு.
அதுக்கு மேல குறைக்க முடியல.
அது மேலே குறைக்க மாட்டேன்ட்டாங்க. சீசன் டைம்ல பக்ரீத்து எல்லாம் ரேட்டெல்லாம் கூட வர்றதுனால குறைக்கல.
கூட்டம் எப்படி இருக்கு பக்ரீத் கூட்டம்?
கூட்டம் பயங்கர கூட்டம். உள்ள எள்ளு போட்டாலும் எள்ளு உள்ளது. இது கால் நல்லா இதாக இருக்கும், தலையில பொட்டு.
எட்டாயிரம் கிடாவா?
ஆமாம், எட்டாயிரம் கடை.
எத்தனை குட்டி வளர்க்கீங்க அண்ணாச்சி ஊர்ல?
ஊர்ல பத்து பதினஞ்சு வளர்க்கும். கடாய் ஃபுல்லாக கடாய் தான்.
வளர்த்து வளர்த்து பக்ரீத் எது வைப்பீங்களா?
பக்ரீத்துக்கு இந்த மாதிரி டயத்தில் கொடுக்குறது.
இந்த வருஷம் வித்தீங்களா?
இந்த வருஷம் கொடுத்துருக்கோம். ஒரு பத்து கடை கிட்ட கொடுத்துருக்கோம்.
நல்ல லாபம் கிடைச்ச ஓரளவுக்கு.
ஆ, கொடுத்துருக்கோம்.
நாங்கள் முக்கூடல் பக்கம் வந்து வரோம்ண்ணே.
எந்த ஊர் இடைக்காலா?
நம்ம இடையாள்
இதெல்லாம் முடிஞ்சிட்டா முடியாம போகுதா?
அது முடியல, அது வீட்டுக்கு போகுது. விவசாயி, அதனால சாதாரண ஒரு கிடாயை வளர்த்துடலாம். இந்த கிடாயை வளர்த்து நம்ம கோடீஸ்வரன் ஆயிடலாம், பெரிய இது ஆயிடலாம் அப்படின்னு யாரும் இளைஞர்கள் நினைச்சு பாவம். ஒவ்வொருத்தர் ஐடியில வேலை வைப்பான், அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குதான். அவன் இந்த யூடியூப் பார்த்து வேஸ்டா கிடாயை வளர்த்து நம்ம பெரிய லட்சாதிபதி ஆயிடலாம் நினைக்கக்கூடாது. நூறு கிடாய் ஒரு மனுஷன் வளர்த்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு செலவு என்ன தெரியுமா? ஒரு லட்ச ரூபா இருந்தாலும் ரெண்டு ஆள் போடணும், முப்பதாயிரம் ரூபா இந்த செலவு இருக்கு, தீவன செலவு இருக்கு. பாவம் ரொம்ப கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் உண்டு. ஆனா இதுல வந்து வளர்க்க வந்து வளர்க்க முடியும். எல்லாரும் வந்து வளர்த்துட்டு பாவம் நிறைய நஷ்டப்படுறோம்.
சரி, வெளிநாட்டுல இருந்து ரிட்டையர்ட் ஆகி வராங்க, அவங்க வளர்க்கலாமா?
முயற்சி. ஆஹ் வெளிநாட்டுல இருந்து ரிட்டையர் வரணும், அவங்க பழக்கம் வேணும். நானே ஒரு ஆடுக்கு ஒரு சின்ன ஒரு பண்ணைக்கு போறான்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து இருபது ரூபாய் போட்டுருக்கான்னு வச்சுக்கோங்களேன். உள்ள போனா நம்ம ஆடு இன்னைக்கு என்ன செய்யுது, இந்த ஆடு சம்முனாப்புல நிக்கா என்ன செய்யுது, அதை மாதிரி தெரியணும். ஆடை பத்தி தெரியாம நான் வளர்த்துருவேன் இது வந்தா ஒண்ணுமே செய்ய முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். பத்து ஆடு வளர்க்கணும்னு வச்சுக்கோங்க, பத்து ஆடுல ஆரம்பிங்க. உடனே நம்ம எடுத்த உடனே பறந்து போட்டு பண்ண போட்டுடலாம் அப்படின்னு ஆசைப்பட வேண்டாம். பத்து ஆட்டுல ஆரம்பிச்சு ட்ரை பண்ணி பாருங்க. அப்படின்னா தான் ஒவ்வொரு குட்டி ரகம் தெரியும், எந்தெந்த சீசனுக்கு எந்தெந்த குட்டி இறக்கணும் அப்படி தெரியணும். பக்ரீத்தை நம்பி தான் கிடாய் வளர்க்கணும்னு ஆசைப்படக்கூடாது. ஒவ்வொரு நம்ம கோயில் சீசன் இருக்கு, அப்படி வீட்டுல இருக்கவங்க சரியா போச்சு. வெளியே வேலை நல்லா பார்த்துட்டு இருக்கோம் நினைச்சா வேலை பார்த்துட்டு முடியாத பட்சத்துல வந்து வேணா ட்ரை பண்ணி பாருங்க. அதை நான் பொதுவாக சொல்லுத பொதுவான கருத்து தான், அதெல்லாம் இருக்கு.
ஆடு வளர்ப்புல அவ்வளவு ரிஸ்க் இருக்கு.
இதை நான் வந்து கிளைண்ட் வந்து ஒரு வருஷம் போட்டு வளர்த்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு கிடாய் நான் ஐயா ஆமா நான் ஐயா இந்த கிடாயை வந்து நான் இப்போ இருபத்தி மூணாயிரம் ரூபாய் தான் சொல்லுதேன்.
எவ்வளவு ஆச்சு இப்போ உற்பத்தி செலவு எவ்வளவு ஆச்சு அந்த கிடாய்க்கு?
அதுல இருபதாயிரம் ரூபாய் வந்து அந்த கிடாயை விட்டுருவேன். ஒரு வருஷம் வளர்ப்பு இருக்கு பாருங்க.
இருபதுக்கு கீழே உங்களுக்கு நஷ்டத்துல வரும்.
ஆமா நஷ்டம் தானே.
தீவன செலவு இருக்கு. இந்த ஒரு பை செலவு ஆயிரத்தி அறநூறுவா செலவு மூடை. அது செலவு இருக்குண்ணே, நிறைய செலவு இருக்கு. அந்த கடை ஆமா,
தீவன செலவு என்ன குறைக்கலன்னா அவங்க தோத்துருவாங்க பண்ணையில தானே.
தீவன செலவெல்லாம் எல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. பச்சை போடாம கிடாயை வந்து வளர்க்க முடியாது. அந்த கிடாயை கண்ட்ரோலா கொண்டு போனான் அவன் ஆரம்பத்துல இருந்து அவன் பண்ணையில கடந்து அவன் கொண்டு போனாதான் தப்பிக்க முடியும். சும்மா வந்து நான் அவங்க ஆடு வளர்க்காங்க இவங்க ஆடு வளர்க்காங்கன்னு ஆசைப்பட முடியாது. இயற்கை இது வந்து
வளர்த்தாலும் விற்க தெரியணுங்களா?
ஆமா, விற்க தெரியணும்.
எல்லாம் வளர்த்துட்டா விற்க தெரிய மாட்டேங்கிறாங்க.
ஆமா, இப்ப இப்ப இன்னைக்குமே நிறைய பண்ணையில கிடாய் கிடக்கத்தான் செய்யுது. ஆமா, எல்லாரும் பக்ரீத் பக்கத்து நினைச்சு வளர்த்துட்டு பாவம் எவ்வளவு பேர் முதல் போட்டிருக்காங்க நமக்கு தான் தெரியும்.
வளர்த்துட்டு.
ஒவ்வொரு பண்ணையில இருந்து சொல்லதான் செய்தாங்க. நானும் இந்த சேனல் வச்சிருக்கேன், ஆனா யாருக்கும் நினைக்க மாட்டேன். இப்ப இந்த நிலவரம் வேணா சொல்லுவேன்.